கார்த்தி, விருந்தினர் பக்கத்துல கெஸ்ட் யாருன்னு சொல்லிடலாமா?
சொல்லிடலாம். தமிழ் சினிமாவில் பல வித்தியாசமான திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராக நடித்து வரும் ஆதேஷ் பாலா அவர்களே இன்றைய நம் விருந்தினர். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் சார்.
நல்லா இருக்கோம் சார்.
சார் காஸ்டியூமே பயங்கரமா இருக்கே சார்.
அப்படியா?
அதுலேருந்து சார் சார் அப்படி இல்லை சார், ஸ்மார்ட்டாக ஹேண்ட்ஸமாக இருக்கீங்க சார்.
பயங்கரமாக இருக்கா? பேய் படம் பார்க்குற மாதிரி இருக்கா? பேய் அப்படிலாம் இல்லைல்ல. ஆமாம், அப்படி தானே இருக்கு. Okay, thank you thank you thank you.
Super sir. நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி sir. To start with Yaaman படம் உங்களுடைய சமீபத்திய ரிலீஸ், ஸோ நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு.
ஆ கண்டிப்பாக ரொம்ப ஹாப்பியாக ப்ரோ.
ஸோ உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பி சார்?
என்னென்னா ரொம்ப நாள் ஆசை அந்த படத்தில் தீர்ந்துச்சு எனக்கு. ஆக்சுவலாக
ம்.
Okay
ஒரு நடிகனாக மட்டும் இல்லாமல் பாடகனா ஆகணும்னு ஆசைப்பட்டேன்.
okay,
From my college days அப்போலேருந்து.
super sir.
அதில் ஒரு சின்ன விஷயம் நடந்திருக்கு. என்னென்னா, காலேஜ் டேஸில் இந்த லவ்வை எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காகவே அப்போ வந்து இந்த இது காலேஜில் ஃபங்க்ஷன்லாம் வரும் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரெஷர்ஸ் ஃபங்க்ஷன், சென்ட் ஆஃப் ஃபங்க்ஷன்லாம் இருக்கும்.
ம் ம்
ம்.
அந்த மாதிரி ஃபங்க்ஷனில் காதலை ப்ரப்போஸ் பண்ணுறதுக்காக அந்த ஒரு பாட்டு பாடினேன். அப்போ பாட்டு பாடலை, அப்போ பாட்டு படித்தேன்.
ஆ.
ஓகே. ஸோ அப்போ வந்து பண்ணியிருக்கீங்க, லவ் ப்ரப்போஸ் பண்ணப்போ ஒரு பாட்டு பாடியிருக்கீங்க.
ஆமாம், அதான் பாட்டு படித்தேன்,
பாட்டு படிச்சிருக்காரு.
பாட்டு படிச்சீங்க. ஓகே.
பாட்டு படித்தேன், பாடல.
ஆ ஆ
அப்போ அது இந்த பொட்டு வைத்த வட்ட நிலான்னு ஒரு சாங் ஒன்று பாடினேன்.
ம்.
அது படித்து எக்ஸ்போஸ். அப்போ பசங்க கலாச்சிட்டாங்க, மச்சி நீ வந்து நீ பாட்டு பாடுறதுக்கா போல் நீ எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்காக போயிருக்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ டென்ஷன் வரல, எல்லாருமே இருப்பாங்க, பாட முடியாது, பட்டு லவ் எப்படியா சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு போய் படித்தேன். பட் அப்போலேருந்து பாடணும் பாடணும்னு ஆசை எனக்கு. சும்மா ஏதாவது பாடணுன்ட்டு அப்படி பாத்ரூம் எல்லாமே, நம்ம எல்லாருமே பாத்ரூம் சிங்கர் தானே.
ம்
ஸோ பாடினா அப்புறம் நடுவில் இந்த கொரோனா காலகட்டம் வந்துச்சுல்ல, அப்போ வீட்டை விட்டு வெளியே போக முடியாத சூழ்நிலை இருக்கும்போது அப்போ ஸ்மியூல்னு ஒரு ஆப் ஒன்று இருந்துச்சு.
ஆமா சார்.
அந்த ஆப் வந்து ஒரு ஃப்ரெண்டு இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. பண்ணோன்னா அதில் பாட்டு பாடி பாட்டு பாடி பாடி ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறது. அதில் ஒரு 10 பேர் தலை தெறிக்க விட்டாங்க.
ஏன் சார்?
அவங்களால சகிக்கவே முடியல, அன்ஃபண்ட் பண்ணிட்டே போயிட்டாங்க.
ஓ
அப்புறம் அவனை பார்க்கும்போது கேட்டேன், என்னடா ஏன்டா அப்படியே நீ ஃபேஸ்புக்கில் மேலே தள்ளிட்டாலே போதுமே, இல்லை ஸ்கிப் பண்ணாலே போதுமே, அதுக்கு எதிராக அன்ஃபண்ட் பண்ணிட்டு போகிற அளவுக்கு என்னடா அவ்வளோ பெரிய கொடுமையாடான்னு.
ஆ, ஆ.
அப்புறம் இவன்லாம் இப்போ பண்ணும்போது அப்போ நமக்கு பாடம் பாடும் பாடம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து இதுலேயே ஒரு பெரிய அட்வான்டேஜ் ஆக்சுவலாக நம்ம அதுலேயே கற்றுக்கலாம், நிறைய கற்றுக்கலாம். அந்த ஆப்பில் வந்து தவறு எது, அந்த பாட்டுக்கு தாளத்துக்கு அந்த ஜதி அதெல்லாம் கொஞ்சமாக அதில் அப்படியே அதிலே கற்றுக்கலாம். அதில் கற்றுட்டு பாடும்போது அப்புறம் இந்த மீட்டு கீட்டுலாம் வந்து போய் பாடி, அப்புறம் ஃபங்க்ஷனில் பாடி, ஆர்கெஸ்ட்ராவில் பாடி, இப்படியே பாடிட்டு இருக்கும்போது அதை வந்து இப்போ போஸ்ட் போட்டிருந்தேன். ஸ்டேட்டஸ்லாம் போடும்போது அந்த Yaaman படம் டைரக்டர் வந்து மணிகண்டன் அவர் என்ன சொன்னார், ஆனால் இதில் ஒரு பாட்டு இருக்குது அதில் நீங்கள் பாடிடுங்க அப்படின்னாங்க. வேணாம் பிரதர், ஏற்கனவே 10 பேர் தலை தெறிக்கெல்லாம் ஓடி இருக்காங்க, இனி படம் ஃபஸ்ட்டு படம் பண்ணுறீங்க, அதில் இல்லை நல்லா இருக்கு, நீங்கள் பாருங்கள், நான் மியூசிக் எடிட்டர் உங்கள் வாய்ஸ் அனுப்புகிறேன், உங்களுக்கு ஓகே, அவர் ஓகேன்னா ட்ரை பண்ணலாமே. சார் மியூசிக் எடிட்டர் வந்து சதீஷ் ஷாம்னு சொல்லிட்டு ஒரு புது மியூசிக் எடிட்டர், யங்கான பையன், நல்ல சகோதரர் அவர். அவர் பார்த்துட்டு ஓகே பாடலாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாட்டே வந்து எனக்கு அந்த கற்பனை சாமி, அந்த வாடா வாடா வீர கருப்பன ஒரு சாங் பாடினேன்.
ம்
அது ஒரு பயங்கர எமோஷனல் சாங்கு, ஹை பிச் song அது. பாடி கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டே எல்லாம் முடிச்சிட்டோம், அந்த சாங்கை முடிச்சிட்டோம்.
ம்.
ஆஹா!
ரெக்கார்டிங் ஆஃப் டேல முடிஞ்சிச்சு. ஸோ இந்த பாட்டுக்கு பின்னாடி ஒரு பெரிய இது வரலாறு இருக்குது.
ஓகே சார்,
சார் அப்படியே எங்களுக்கு அந்த பாட்ட பாடி காமிச்சிட்டீங்கன்னா.
ஓப்பனிங்லேயே ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனான ஒரு மேட்டர் சொன்னீங்க.
இல்லை, நீங்கள் எந்திச்சு ரெண்டு பேரும் ஏதோ ஓட்டுற போறீங்கன்னு பார்க்குறேன்.
இல்ல, இல்ல சார்.
இல்லை சார், சார் நான் உங்கள் பாட்டு அதில் கேட்டோம், வைபாக இருந்தது.
ஓட்டுற மாட்டீங்கல்ல? ம் ம்
நீங்கள் எங்களுக்காக நிகழ்ச்சியில் எக்ஸ்க்ளூசிவாக பாடி காட்டுங்க
வாடா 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 வீர கருப்பா, வாடா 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 சூர கருப்பா, வாடா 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 சங்கிலி கருப்பா, வாடா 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 சங்கு கருப்பா. இப்படி இந்த மாதிரி வாய்ஸ் வந்து
சார்.
வா!
அந்த அந்த கட்ட வாய்ஸ் அந்த வாய்ஸில் போடணும்.
ம்.
இதுக்கப்புறம் வர்றது எல்லாமே அப்படி எல்லாமே ஹை பிச்சில் போகும்.
ஃபுல் ஃபயராக பாடியிருக்கீங்க போலயே சார்.
ஆமாம், அந்த மாதிரி எனர்ஜி எடுத்து பாடணும். இப்போ நான் நீங்கள் சொன்னோன்னு உடனே பாட்டேன்.
Okay
அங்கே பாடும்போது கொஞ்சம் நிறைய ரிஹர்சல்லாம் எடுத்து அந்த பாட்டு பண்ணாரு.
okay okay.
எப்படி சார் ப்ராப்பரா மியூசிக்லாம் கத்துக்கிட்டு அந்த பாட்டு பாடுனீங்களா?
இல்லை இல்லை இல்லை, அதுக்காக சொன்னேன். நான் வந்து ஒன்லி கற்று கேள்வி ஞானம் தான். நம்ம எல்லாருமே எல்லாருக்குள்ளேயுமே பாடுற ஆசை இருக்குங்க. நம்ம சில பேர் பாத்ரூம் போடுவாங்க, சில பேர் தனியாக ரோட்டில் போகும்போது பாடிட்டு போவாங்க. அந்த மாதிரி.
என்னை கனெக்ட் பண்ணிட்டாரு அவர்.
ஓ, நீங்கள் தானே அது?
எஸ், நான் பாத்ரூம் மட்டும் சார், வெளியில பாடினா தனியாக பாட்டு போக மாட்டேன் சார்.
இல்லை, தனியாக பாடிட்டு போகிற. இல்லை இல்லை
என்ன? ஆமாம்
இல்லை, சில பேர் தனியாக பாட்டு போவாங்க, சில பேர் பயத்தில் கூட பாட்டு பாட்டு போவாங்கல்ல.
ஆமாம்மா சார்,
நைட்டில் மிட் நைட் நடந்து போகும்போது தனியாக வடிவேல் சார் பாட்டு பாட்டு போவார்.
ஆமா.
பாடுற மாதிரி.
அந்த மாதிரி பாட்டு போவாங்க. பட் இது நாங்கள் ப்ராப்பராக கற்றுக்கணும்னு ஆசை.
ம்.
ஆனால் நம்ம ப்ராப்பராக கற்றுட்டு போகும்போது அதுக்கு it will take time. கிட்டத்தட்ட ஒரு 6 months 1 year ஆகும் அந்த ப்ராப்பராக கற்றுக்கிட்டு நம்ம சினிமா பாட்டு பாடுற டைம் ஆகும். நம்மளுக்கு அந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல. ஏன்னா நம்ம சினிமாவில் இப்படி ஓடிட்டே இருக்கோம். நம்ம திடீர்னு இங்கே கிளாஸ்ன்னு போகும்போது நம்ம ஷூட்டிங்காக போயிடுவோம். அதனால் இது வந்து சரியான டெக்னாலஜி.
ம்.
ஸோ அப்படி நடிப்போம்.
இப்போ வந்து ஆக்டர்லேருந்து சிங்கராக வந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டு இருக்கீங்க.
இல்லை இல்லை, not transformation with acting with.
ah
ஏன்னா நடிகன் தான் அல்டிமேட்டு.
ம்.
ஆ
நடிகன்ல தான் போகணும். நடிகன் வரும்போது இது ஒரு அடிஷ்னல் பாடலாம்.
ஒரு ஸ்கில் தான்.
எஸ்,
உங்கள பாட சொன்ன டைரக்டர் இத கேட்டுட்டு என்ன சார் சொன்னாரு?
அவரு ரொம்ப சந்தோஷங்க. ரொம்ப ஒவ்வொரு முன்னாள் தேட்டர் இன்டர்வியூவில் கூட சொன்னார், அண்ணா நான் பாட சொன்னேன், அவர் பாட மாட்டேன்னாரு, முடியலன்னாரு.
ஆ.
அவர் அப்படி சொன்னார். மியூசிக் ரேட்டும் பேசி பார்த்தாரு. ஆனால் பாட்டு பார்த்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாச்சு. மியூசிக்லாம் ரொம்ப ஹாப்பி. பாடி முடிச்ச அப்புறம் எல்லாமே ஹாப்பி.
ம்.
இதுதான் சின்ன சின்ன ஒரு எனர்ஜி தான் நடிகனுக்கு தேவை. நம்ம அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு இந்த மாதிரிலாம் ஒரு எனர்ஜி நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுட்டா தான் நம்மளை ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகலாம்.
Super sir.
நிச்சயமா.
நான் இப்போ முதல்ல வந்து இப்போ ஹீரோவாக பண்ணும்போது, ஹீரோ ட்ரை பண்ணும்போது நான் இதெல்லாம் ஹீரோ பண்ணுறாங்க அப்படி அப்படின்னு அப்படின்னு அது நிறையா இப்போ இது வரும். நீ சொல்லிகிட்டே இரு, நான் பண்ணிகிட்டே இருப்பேன். நீ சொல்லிகிட்டே இருந்தால் நான் பண்ணிட்டு. இப்போ நான் ஒரு படத்தில் ரகுராம்ன்ற படத்தில் மலையாளம் அண்ட் தமிழில் நான் ஹீரோ பண்ணிகிட்ருக்கேன்.
வாவ்!
ஸோ அந்த இவங்க என்ன கிரிட்டிசைஸ் பண்ணாலும் I am not bother about to criticises.
நீங்க சொன்னீங்க ஹீரோவா பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு.
Yes madam.
So அத பத்தி ஃபியூ வேர்ட்ஸ்.
அது உண்மையாகவே சாரோட படத்தில் வந்து சைனு சாவுக்கடன் அப்படின்ற ஒரு மலையாள இயக்குனர் கிட்டத்தட்ட ஒரு 6-7 படம் மலையாளத்தில் பண்ணியிருக்காரு. அவரோட படத்தில் வந்து முன்னாடி ஒரு படம் பண்ணியிருந்தார். ஒரு படத்தில் அந்த ஒரு மலையாள படத்தில் பண்ணியிருந்தேன்.
ம்.
சாரி, மலையாளம் அண்ட் தமிழ் அந்த படம் பண்ணோம். அந்த படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் தான் பண்ணேன். சின்ன கேரக்டர் பண்ணும்போது அதில் ஸோ அவர் ஒரு நான் ஆக்சுவலாக வந்து எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் மலையாள படம் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் இன்ட்ரெஸ்ட் எனக்கு மலையாள படத்தில். அது நம்மளுக்கு சரியான கான்டாக்ட் கிடைக்காம இருந்தது. அப்போ வந்து ஒரு நண்பர் சின்ராசன்னவர் தான் என்ன பண்ணார், அந்த படத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணாப்புல.
ம்.
மச்சி இது வந்து ஒரு 4 பேர் இருக்கும், சின்ன இதுதான், ரொம்ப பெரிய கேரக்டர் கிடையாது, 4 பேர் வர மாதிரி தான் இருந்தார். எனக்கு அங்கே கான்டாக்ட் கிடைச்சா போதும் நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். ஏன்னா 4 பேர் பண்ணுறதுலாம் நான் பண்ணுறதே கிடையாது, 4 பேர் ஒருத்தர் அதெல்லாம் நமக்கு வேணான்னு விட்டேன். அங்கே கான்டாக்ட் கிடைச்சா பண்ணுன்னு சொல்லிட்டு போய் பண்ணேன். பண்ணோன்னா அந்த டேரக்டர் கான்டாக்ட் கிடச்சிது. அப்புறம் பண்ணி முடிச்சோன்னா அந்த படம் வந்து இங்கே தமிழ் ரிலீஸ் ஆகிடுச்சு. ரிலீஸ் ஆகி ஓட்டினதுக்கப்புறம் அப்புறம் அதே டேரக்டர் இது மாதிரி ஒரு கதை இருக்குது, ரகுராமன் இருக்குது, ஆக்ஷன் மூவி, அதில் நீங்கள் தான் ஹீரோ பண்ணுறீங்க அப்படின்னாரு. மிகப்பெரிய சந்தோஷம் எனக்கு.
ம்.
ஒரு நம்ம வந்து அதாவது காசு கொடுத்து ஹீரோ ஆகிறத விட நம்மளுடைய திறமையை நிரூபித்து ஹீரோ ஆகும்போது மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். நம்மளை வந்து அவங்க சொல்லும் போது அப்படிம்போது அவர் என் மேலே நம்பிக்கை வச்சு இப்போ ஒரு ஷெட்யூலும் போயிட்டு வந்துட்டேன் நான். ஆக்ஷன் பிளாக் ஒரு ஃபைட்டும் பண்ணிட்டு வந்துட்டேன்.
Super.
Super sir.
So அவர் வந்து ரொம்ப சந்தோஷம். ஒரு பரவாயில்ல, நான் மலையாளம் தமிழ்ன்றது ஒரு மலையாளம் நான் பேசி நானே டயலாகும் பேசிட்டு நடிச்சுட்டு வந்துட்டேன், மலையாள டயலாக் பேசிட்டு வந்துட்டேன் நான்.
ஆஹா!
Super sir.
so அதனால் அதான் அது வந்து அதான் நம்ம வந்து எங்கெல்லாம் கிடைக்குதோ வாய்ப்புகள் கிடைக்குதோ அந்த வாய்ப்பில் நம்ம நம்மளால் என்ன பர்ஃபெக்ஷனாக பண்ண முடியுதோ அதில் பண்ணிவிட்டு நம்மளுடைய எதிர்பார்ப்பை வச்சுக்கணும். அந்த கிடைக்கிற இடத்துல நம்ம என்னென்னு ப்ரூவ் பண்ணிடணும். கிடைக்கிற இடத்துல நம்ம என்னென்னு ஒவ்வொரு வாய்ப்பையும் நம்ம நம்மளுக்காக உருவாக்கிக்கணும். நம்ம கிடைக்கும் போது அது உருவாக்கி அதுதான் நான் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். ஏன்னா பணம் காசு கொடுத்து நம்மளுக்கு தூக்கி விட ஆள் நம்மளுக்கு கிடையாது. நம்ம ரெக்கமெண்டேஷன் பண்ணி நம்ம இந்த ஜாதிக்காரன் இந்த ஊர்க்காரன் அப்படின்னு சொல்லி நம்மளை ரெக்கமெண்ட் பண்ணி நம்மளை தூக்கி விட ஆள் கிடையாது. இது நான் வந்து பியூர் சென்னை, நம்மளுக்கு இந்த ஊர்க்காரன்றது பின்னாடி லேபிளும் கிடையாது, இந்த ஜாதிக்காரன் அந்த லேபிளும் நம்மளுக்கு கிடையாது.
ம்.
எனக்கு ஜாதி I'm not believe, எனக்கு ஜாதி பிடிக்காது, ஜாதி லேபிளும் கிடையாது. அப்போது என்ன பண்ண முடியும், நம்ம அப்போ நம்மளை நம்ம தான் வளர்த்துட்டு போயாகணும். அப்போ நம்மளை நம்ம வளர்த்துட்டே ஒவ்வொரு விஷயம் நம்ம தான். இப்போ நானே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 குறும்படம் பண்ணியிருக்கேன்.
வாவ்!
அது 6-7 குறும்படம் வந்து குறும்படம்னு பண்ணும்போது கூட மற்றவங்க பண்ணுற குறும்படத்தை நான் பண்ண மாட்டேன்.
ம்.
ம், ம்.
நான் பண்ணது வந்து என்ன டிஃப்ரெண்ட்டாக தான் பண்ணுவேன். சிங்கிள் ஷாட்டில் ஒரு குறும்படம் பண்ணேன், ஒரு 6-7 நிமிஷம் சிங்கிள் ஷாட்டில் கிட்டத்தட்ட டேக் ஒன் ஷார்ட் ஒன் சொல்லிட்டு ஒரு 11 இயர்ஸ் பிஃபோர் நான் பண்ணேன்.
ம்.
அப்போ யாருமே ஷார்ட் ஃபிலிம் பண்ணதே கிடையாது. இந்த கொரோனா காலகட்டத்தில் திருப்பியும் செல்ஃபியில் சிங்கிள் ஷாட்ஸ் பண்ணேன். செல்ஃபிலேயே வச்சுட்டு சிங்கிள் ஷாட் நானே வந்து பண்ணி, நானே கேமரா, நானே டைரக்ஷன்ஸு, நானே டயலாக்கு, எடிட்டிங்கு, அந்த செல் வந்து சாஃப்ட்வேர் இருக்கும்ல, உள்ள சாஃப்ட்வேர் இருக்கும், எடிட்டிங் சாஃப்ட்வேர் இருக்கும், அதை வச்சு நான் ஒரு குறும்படம் பண்ணேன்.
ம்.
ஸோ இப்படி இப்போ நடுவில் ஒரு கோடீஸ்வரன் ஒரு குறும்படம் பண்ணேன் விவசாயி பற்றி. அதில் வந்து பெஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிம் சொல்லிட்டு எனக்கு பாக்யராஜ் சார் அவார்டு வாங்கினேன். ஸோ அது மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணோம்னா அதே மாதிரி ஒரே ஷார்ட் ஃபிலிம் 3 கேரக்டர் வச்சு பண்ணேன், அந்த இரவல் சொல்லிட்டு.
ம்.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திருநங்கை கேரக்டர், ஒரு திருநெல்வேலி ஸ்லாங் பேசுகிற கேரக்டர், ஒரு ஜென்ரல் கேரக்டர், இந்த 3 கேரக்டரும் ஒரே ஃப்ரேமில் வச்சு ஒரு ஷார்ட் ஃபிலிம் பண்ணேன். ஸோ அது எதா பண்ணால் நம்ம எதா பண்ணால் நம்ம டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும் அப்படின்ட்டு நான் ஏதாவது யோசிச்சு வச்சு தான் அப்படி நம்மளுக்கான ஒரு பாதையை எடுத்து நம்ம போய் ஆகணும். எல்லாரும் போகிற பாதையில் போனோம்னா நம்ம ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இருக்காது. 10ஓட 11 ஆகிடும். ஆட்டு மந்தையில் ஒரு மந்த மாதிரி நம்மளும் போயிடுவோம். நம்மளும் ஒரு ஆடு தனியாக போச்சுன்னா அது கண்டிப்பாக அது ஏதோ வழி ஒன்று இருக்கும்.
ம்.
ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ப்ரோ, எனக்கான பாதையை நான் உருவாக்கிக்கிறேன், நான் போயிட்டே இருக்கேன். வெற்றியோ தோல்வியோ அதை பற்றி எனக்கு கவலை கிடையாது. நான் முயற்சி பண்ணேன் இருக்குல்ல, அதுவே எனக்கு பெரிய சந்தோஷம். அவ்வளோதான், அவ்வளோதான் ப்ரோ.
ஆஹா!
சூப்பருங்க. இவரு பயங்கர மோட்டிவேஷன் ஆயிடுச்சுங்க.
எங்களுக்கு எக்கச்சக்கமான டேக் அவே சார் உங்ககிட்ட இருந்து.
சீரியஸ்லி.
அப்படியே thanks thanks thanks.
பயங்கர
செம
இல்லை,
மோட்டிவேட்டடா இருக்கு.
செம.
ஆனால் அதான் நம்ம ஆக்சுவலாக இருக்கணும்.
ம்.
நம்ம வந்து சினிமாவில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த டைரக்டர் வாய்ப்பு கொடுக்கல, அவருக்கு நான் இது வாங்கி கொடுத்தேன், காஃபி வாங்கி கொடுத்தேன், தண்ணி வாங்கி கொடுத்தேன், இப்படி சொல்லி அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறத விட நம்மளுக்கான விஷயத்தை நம்மளுக்கான பாதை நம்ம உருவாக்கிட்டு போனால் நம்ம மற்றவங்களை ப்ளேம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
எனக்கான பாதை நான் உருவாக்கிக்கிறேன். நான் வந்து இவர் வாய்ப்பு கொடுக்குறாரு கொடுக்கலன்றதுக்கான சினிமா வரல. எனக்குள்ள எனக்கு என்ன திறமை இருக்குன்னு எனக்கு தெரியும். ஃபஸ்ட்டு நம்மளை பிலீவ் பண்ணணும். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களை பிலீவ் பண்ணால் தான் நீங்கள் அடுத்தபடி எடுத்து வைக்க முடியும். உங்களை நீங்களே நம்பலைன்னா நீங்கள் எப்படி அடுத்தபடி எடுத்து வைக்க போகிறீங்க?
ம்.
ஸோ அப்போ அதை நோக்கி தான் நான் போயிடணும். நான் அதை விட்டுட்டு இவர் வாய்ப்பு கொடுப்பார் அவர் வாய்ப்பு நான் ஒரு சீன் ரெண்டு சீன் பண்ணிட்டு வேணாம், என்னை அப்படி கூப்பிடாதீங்க. எனக்கு நல்ல கேரக்டர் கொடுத்தா அந்த கேரக்டருக்கு நான் தகுதியானா நீங்கள் ஆடிஷன் கூட வைங்க, நான் வந்து பண்ணுறேன். அப்போ அந்த அந்த நம்பிக்கை உங்கள் முதல்ல இருக்கணும்ல.
ஓகே.
இப்போ ஆடிஷன் வைங்க நான் பண்ணுறேன்னு சொன்னேன்னா அந்த நம்பிக்கை முதல்ல உங்கள் மேலே இருக்கணும்.
ம்.
நான் இதில் எனக்கு இந்த நம்பிக்கை கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பொன்னியின் செல்வன் பார்த்துருக்கீங்க, அதில் பெரிய பழுவேட்டரையர்னு ஒரு கேரக்டர்
ம். ஆமா சார்.
ம்.
சரத்குமார் பண்ணியிருக்காரு. இது வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு நான் செலக்டாக இருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஈராஸ் ப்ரொடக்ஷனில் வந்து பொன்னியின் செல்வன் பண்ணாங்க. அவங்க தான் ஃபஸ்ட்டு ஈராஸ் ப்ரொடக்ஷன் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
ஆமா, ஆமா, ஆமா.
பெரிய ப்ரொடக்ஷன் கம்பெனி.
ம்.
சௌந்தர்யா ரஜினிகாந்தோட கோ டைரக்டர் தான் அதோட சூரியன்றவர் தான் பண்ணார். அப்போ அந்த டைரக்டர் வந்து பண்ணும்போது ஆல் ஓவர் தமிழ்நாடு அந்த ஹிஸ்டாரிக் டைலாக் கொடுத்து ஆடிஷன் வச்சு செலக்ட் பண்ணுறாங்க நான் எல்லா கேரக்டர்ஸுக்கும். ஸோ நான் வந்து அதில் பெரிய பழுவேட்டை கேரக்டர் நான் செலக்ட் ஆனேன்.
ம்.
என்னோட கேரக்டர் நந்தினி கேரக்டர் யாருன்னா நிவேதா பேத்துராஜ்.
ஓகே.
ஃபஸ்ட் டைம் அவன் வந்து என் கூட பண்ணுறாங்க. அப்போது அந்த ஹிஸ்டாரிக்கல் டைலாக் கொடுத்து பேசும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நாள் ஷூட் நாங்கள் எனக்கும் நிவேதா பேத்துராஜ் காம்பினேஷன்ஸு அதெல்லாம் நான் பண்ணேன் நான். ஸோ அவங்க இதெல்லாம் ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷனு யானை மேலே உட்கார வச்ச இன்ட்ரடக்ஷனு.
ம்.
ஸோ அது ஏன் அதில் அதில் ஒரு சின்ன கதை இருக்குது. யானை மேலே போய் உட்கார வச்சுட்டாங்க. நம்மளுக்கு ஏதாவது ஒரு மிஷின் நம்ம கூட பரவாயில்ல, இது மிஷின் ஆப்ரேட் பண்ணி இந்த மிஷின் ஆப்ரேட் பண்ணி உட்காந்துலாம் பண்ணிக்கலாம்.
ம்.
யானைக்கு மேலே நம்ம பூனை மேலே கூட உட்காந்துக்கிட்டே நம்ம யானை மேலே உட்கார வச்சாலும் பண்ணுவீங்க நீங்கள்.
ஆ.
யானை மேலே உட்கார வச்சுட்டாங்க. எனக்கு அல்லு இல்லைங்க, எனக்கு முன்னாடி வேற தாரத்தைப்பட்டு வேற.
ம்.
எனக்கு அப்போலாம் அந்த இப்போ அந்த யூடியூப்ல பார்த்ததெல்லாம் ஞாபகம் வந்து, யாரோ தாரத்தை பண்ணா சவுண்டு கேட்டால் யானை புள்ளிட்டு ஓடிடும்ல.
அப்படியே ஓட போகுது போல.
ஆ.
இப்ப.
என்ன பண்ணுவீங்க நீங்கள்? யானை மேலே ஏறுன்ட்டாங்க. யானை மேலே அந்த கழுத்தில் கயிறு இருக்கும், அந்த கயிறு பிடிச்சி மேலே ஏறிக்கொண்டோம். முன்னாடி யானையோட தலை மட்டும் தான் இருக்குது, முன்னாடி ஸ்டேரிங் கூட கிடையாது.
<laughs>
நீ எங்கே பிடிப்பீங்க,
ஆமா.
ஓகே.
எப்படி பிடிப்பீங்க? அப்போ நீங்கள் அதான் கேளுங்க.
அது என்ன சொல்லிக் குடுத்தாங்க?
ஃபர்ஸ்ட் டைம் ஏறுறோம், அதுவும் இது வந்து காமெடி கேரக்டர் கிடையாது, ஒரு வீரமான கேரக்டர், பெரிய
சீரியஸான கேள்வி.
கம்பீரமா இருக்கணும்.
வீரம் கம்பீரமான கேரக்டர்.
ஆ.
ஆனால் ஏறுறது நம்மளுக்கு உள்ள ஆளு இல்லை, யானை மேலே உட்காந்தா யானை தலை தான் தெரியுது, எங்கே பிடிக்கிறது தெரில, ஒன்றும் தெரில. அப்போ அந்த கயிறு இருக்குல்ல, கழுத்தில் கயிறு, அது கயிறுக்குள்ளே இந்த காலை உள்ளே விட்டுக்கணும். இந்த கால் விழுந்து இப்படி உள்ளே விட்டுட்டு இது மாதிரி இந்த கால் உள்ளே விட்டுக்கிட்டு இதுதான் வந்து பேலன்ஸ். பின்னாடி ஒருத்தர் அந்த பெரிய அந்த கொடைகள் பிடிச்சிட்டு அப்படி உட்காந்துப்பார். உட்காந்துட்டாரு. நம்ம இப்படி உட்காரும் போது எப்படி உட்காரணும்னா இப்படிலாம் உட்கார முடியாது, ஐயோ யானை என்ன ஆகிடுமோ அப்படிலாம் பார்க்க முடியாது. உட்காந்து இப்படி உட்காரணும், இப்படி தான் யானை இப்படி இப்படி இருக்கணும், ஃபுல் பேட் ஆக்ஷன் வந்து இப்படி தான் போகணும். ஆனால் நம்மளுக்கு உள்ள பயம், யானை எங்கடா ஓட, ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கான், ஆனால் உட்காந்துட்டு இப்படி தான் இருக்கும், இப்படி தான் பார்த்துட்டு அவன் போனோம்.
பயத்த வேற மூஞ்சில காட்டக்கூடாது.
அது மாதிரி போய் ஒரு ஃபர்ஸ்ட் ஷாட்டு நம்ம ஒரு எப்பயும் ஒரே ஷாட்டில் முடிச்சிட மாட்டாங்கல்ல.
ம்.
போய் யானை போனால் திருப்பி சார் இன்னொரு ஆங்கிள் இன்னொரு ஷாட் திரும்பி வாங்க, திரும்பி வாங்க, முதல் ஷாட்டு பக்குன்னு இருக்கு. ஆனால் திரும்பி வரும்போது அந்த ஒரு பெயின் மாதிரி யானை இப்படி திரும்ப கழுத்தில் அவனுக்கு நம்ம கால் மாட்டிக்கும், அப்படியே பெயின் இருக்கும். அவன் பெயினோடு அப்படியே திரும்பி அப்படியே வந்து நின்று அது பெயினாக இருக்கும்.
ஓ!
அப்படியே இப்போ தான் தெரியுது நம்மளுக்கு அதெல்லாம். போய் உட்காந்து திரும்பி வந்து நின்று இந்த யானை பாகன்னு முன்னாடி ஒருத்தர் இருப்பார்.
ம்.
அவர் திடீர்னு நம்ம ப்ரொடக்ஷன் டீ கொடுப்பாங்களா, டீ அப்படின்னு அவர் வந்து டீ எங்கப்பா டீ எங்கப்பா அப்படின்னு போறாரு. அண்ணா நான் இருண்ணா, நீ பாட்டு நான் மேலே உட்காந்துருக்கேன், நீ பாட்டு போயிட்டே இருக்கீங்க.
நீங்க யானை மேலயே உட்கார்ந்திருந்தீங்களா?
யானை மேலே உட்காந்துருக்கேன், அவர் பாட்டு ஏன்னா டீ எங்க டீ எங்கன்னு போறாரு.
ஆ.
அண்ணா என்ன ஒன்றும் தம்பி, நீ உட்காருங்க, நீ ஒன்றும் வருவேன், நான் மேலே கீழே இறங்க முடியல, மேலேயும் முடியல, மேலே இவர் பின்னாடி உட்காந்து அவரும் கீழே இருக்காரு.
காலையும் ஆட்ட முடியாது.
அண்ணா என்ன நீ ஒன்றும் இல்லை, நீங்கள் உட்காருங்க, நான் யானையும் ஏன் நீங்கள் போயிடுவீங்க. எனக்கு அதுக்கப்புறம் கனவுல தோணுச்சு, இப்படி ஏதாவது ஓடிச்சுன்னா நம்ம எப்படி எஸ்கேப் போகிற அந்த மைண்டில் தான் உட்காந்துருக்கேன் நான் இப்போ. ஏன்னா எங்கே ஓடிச்சுன்னு தெரியாதுல்ல உங்களுக்கு, ஓனா தர தரன்னு இழுத்து ஓடிச்சுன்னு எங்கே பண்ணுவீங்க நீங்கள்? ஸோ இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து யானை உட்காந்துட்டு.
ஆ.
ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாவது மூணு நாள் அப்புறம் தைரியம் வர வச்சுட்டேன், மான வேறு வழி இல்லை, இதுதான் நம்மளுக்கு பொசிஷன்ஸ் அப்படின்ட்டு.
ம்.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு கோவூரில் தான் எடுத்தாங்க ஷாட்டு, யானை மேலே உட்கார வச்சு இன்ட்ரடக்ஷன் எடுத்தாங்க. அதுக்கு முன்னாடி இதே மாதிரி பொன்னியின் செல்வன்லாம் இதே மாதிரி ஒரு நாகா சார் தெரியும் உங்களுக்கு, அதுவும் ட்ராப் ஆயிடுச்சு.
ம்.
கடைசியாக தான் மணிரத்னம் சார் பண்ணுறாரு. அப்போ பண்ணும்போது எனக்கு குதிரை, எங்களுக்கு இப்போ யானை, அப்போ முன்னாடி குதிரையை கற்றுக் கொடுத்தாங்க எங்களுக்கு.
அப்ப குத்து.
குதிரை மேலே உட்கார வச்சு இதில் ஓய்யாம ரோடில் ஆர்ஸ் கோவிந்தராஜன் நம்ம சினிமாக்கெல்லாம் அவர் தான் குதிரையை கொடுப்பாரு.
ம்.
அவர்கிட்ட கொடுத்து டெய்லி பர்ஃபி பிஸ்கெட்டு எல்லாம் குதிரை வாங்கிட்டு போவோம். இல்லைன்னா குதிரை பின்னாடி தூக்கிடும் காலை, பின்னாடி தூக்கிச்சுன்னா நீங்கள் முன்னாடி இப்படி இப்படி எப்படி போவீங்க?
ஓ!
அதுக்கு அது குதிரைகிட்ட பழகணும். போனோன்னா குதிரைகிட்ட அப்படியே கொடுத்து பழகணும். அப்போ தான் அந்த த்ராட்டில் கிராட்டில்னு சொல்லிட்டு இப்போ எங்கே போனாலும் பீச்சில் போனாலும் ஒன்று தைரியமாக ஏறி உட்காந்து ஓட்டுறோம், குதிரை ஓட்டுறோம்.
ஓ! ஆ.
அப்படிலாம் வந்து அது நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். இதெல்லாம் வந்து என்னென்னா இந்த மாதிரி நம்மளால் ஹிஸ்டாரிக்கல் தமிழ் பேச முடியுது, ஹிஸ்டாரிக்கல்லாம் பண்ண முடியுது அப்படின்னு ஒரு நம்பிக்கை கொடுக்கும்போது ஸோ என்னால் கண்டிப்பாக பண்ண முடியும். ஸோ நான் அது ஒரே ஒரு விஷயம் தான், சினிமாவில் உங்களுக்கான கேரக்டர் சரியான கேரக்டர் கிடச்சதுன்னா நீங்கள் மிகப்பெரிய நடிகர்.
Super sir.
இதுதான் சரியான கேரக்டர் கிடைக்கணும், சரியான படம். அப்படி மாட்டிச்சான். இன்றைக்கி டூரிஸ்ட் ஃபேமிலி யாருமே எதிர்பார்க்காத படம் மிகப்பெரிய வெற்றி.
ம். ம்.
இந்த மாதிரி ஏன்னா எனக்கு முண்டாசுப்பட்டி எனக்கு நல்ல விஷயமா அமைஞ்சது.
ம்.
முண்டாசுப்பட்டியில்
ஆம்.
ஆமா சார்.
மரம். ஸோ அதை விட அடுத்த கட்டத்துக்கு நான் போகும்போது அதுக்கு இன்னும் அந்த மாதிரி பெரிய வெற்றி கிடைக்கணும். அந்த பெரிய வெற்றி கிடைக்கும்னு வீட்டில் உட்காந்தா கண்டிப்பாக கிடைக்காது.
ம். ம்.
நம்ம வீட்டில் வந்து யாரும் வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டோம். அப்போ அந்த வாய்ப்பான வாய்ப்பை நம்ம தான் உருவாக்கணும். அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் உருவாக்கணும்னா ஆதேஷ் பாலான்னு ஒரு பிராண்டு உருவாகணும். அந்த பிராண்டை நீங்கள் உருவாக்குனா தான் உங்களை தேடி வருவாங்க.
ம்.
நீங்கள் தேடி போய் எவ்வளோ காலம் தேடி போயிட்டே இருப்பீங்க. அப்போ உங்களுக்கான பிராண்ட் உருவாகணும்ல, அதுதான் நம்ம பண்ணணும்.
ம்.
சூப்பர். ஸோ என்ன பண்ணாலும் நம்மளோட ஃபுல் எஃபர்ட்ஸ் நம்ம போட்டு பண்ணோம்னா நிச்சயமா அதோட பலன் கிடைக்கும் அப்படின்றது.
ஓகே.
கண்டிப்பாக 100% கிடைக்கும். அதுக்கு எனக்கு பெரிய எக்ஸாம்பிள் நான் சொன்னேன், பாட்டை சொன்னேன்.
ம்.
நம்ம எதை ஒன்று நேசிக்கிறோமோ அது உண்மையாக நேசிச்சா it will take time, but கிடைக்காமலே போயிடாது.
Okay.
It will take time. ஒருத்தருக்கு 10 கதவு இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒருத்தர் 10 கதவுல ஒரு புதையல் இருக்குன்னா ஒருத்தருக்கு ஒரு ஃபஸ்ட்டு கதவுலேயே புதையல் கிடச்சிரும், ரெண்டாவது கதவுல கிடச்ச பிறகு ரெண்டாவது கதவுல கிடைக்கும், 3 4 தட்டி போய் கடைசியில் 9 கதவு தட்டிட்டு போனவங்களாம் இருக்கான் திரும்பி ரிட்டர்ன் போய். ஆனால் 10வது கதவுல அவனுக்கு இருக்குன்னு தெரியாது.
ம்.
அதனால் அந்த தட்டிட்டு அந்த 10வது கதவு வரைக்கும் இருக்கும் வந்து அந்த அந்த பேஷன்ஸ் நம்மளுக்கு வேணும். பொறுமையாக தட்டினோம்னா will get. கிட்டத்தட்ட 100 படம் பண்ணிட்டேன். இப்போ நான் 100 படம் சொல்கிறேன், அனௌன்ஸ் பண்ணுவேன். கிட்டத்தட்ட 100 படம் பண்ணிட்டேன். நான் நிறைய படம் பண்ணிட்டேன். நான் ஆறு மலைக்கோட்டை, குருவி, அருந்து மாதிரி அவன் பேட்டை, முண்டாசுப்பட்டி நிறைய படம் பண்ணிட்டேன்.
ம்.
ஸோ இப்படி வரும்போது நிறைய அனுபவங்கள் இருக்குல்ல.
ம். ம்.
நம்ம ஃபஸ்ட்டு போகும்போது நம்மளுக்கு என்ன ரூம் கொடுத்தாங்க அவுட்டர் போகும்போது, அதுக்கப்புறம் நம்மளை எப்படி ஃபுட்டில் எப்படி கவனிச்சாங்க. இப்போ அது ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஒரு ஷூட் போகும் முன்னாடி ஷூட் போகும்போதெல்லாம் நான் ஒரு காஸ்டியூம் போட போவோம், ஹீரோ ஃப்ரெண்டாக பண்ணிகிட்ருப்போம். அப்போ வந்து காஸ்டியூம் வந்து டேரக்ட் சொல்ல, டே நல்லா அப்போ வந்து பாலான்னு பாலா எல்லாம் போய் காஸ்டியூம் போட்டு வாங்கிடும். சரி சார், ரொம்ப சந்தோஷமாக போய். அப்போல்லாம் வந்த புதுசு இல்லை, நம்மளுக்கு நிறையா காஸ்டியூம்ஸ் அப்படியே படத்தில் பார்த்த ட்ரீம் காஸ்டியூம்ஸ்லாம் இருக்கும் போலன்ட்டு போய் பார்த்தா அவன் சொன்னாங்க, இல்லை இல்லை சார் இதான் சார் காஸ்டியூம் இருக்குது.
ம்.
இல்லை ஆனால் மாதிரி சொன்னாங்க, நீங்கள் காஸ்டியூம்ஸ் போய் போட சொன்னாங்க, இதுதான் இருக்குது, இதை போட்டு போங்க, இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு. சரி ஏதோ நான் அதில் போய் அடிச்சு போட்டு இதில் அந்த சரணாசோல் அடிச்சுப்பாங்கல்ல, அது ஒரு பேஸ்கெட்டில் போட்டுருவாங்க, நம்ம போயிட்டு காஸ்டியூம் எடுக்குது. அது மாதிரி எல்லாம் காஸ்டியூம் எடுத்து போட்டோம்னா நம்மளுக்கு அளவும் பத்தாது ஒன்றும் பத்தாது. ஒன்று இவ்வளோ இருக்கும், நம்ம முன்னாடி படம் பார்க்கும்போதெல்லாம் இருக்கும் தொலை தொலைன்ற ஒன்று ஒன்று இருக்கும், காஸ்டியூம் இப்படி ஒரு தொலைன்னு இருக்கும். ஒன்று அதை பார்த்துட்டு ஒன்று வாங்க டேரக்டாக டேரக்ட் கூட்டானு ஒன்று அப்படியே ஓடிடுறது. ஸோ அந்த மாதிரி தான் நம்மளுக்கு ஏற்ற காஸ்டியூம்ஸ் இருக்காது, நம்மளுக்கு
ம்.
ம்.
ஏற்ற ஃபுட்டுக்கு ஒரு தனித்தனியான ஏரியா இருக்கும். அப்புறம் அக்காமடேஷன்ஸ் நம்மளுக்கு நம்ம எதிர்பார்த்த அக்காமடேஷன்ஸ் இருக்காது, சாதாரண ஒரு லாட்ஜில் போட்டுருவாங்க. இதெல்லாம் கடந்து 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 இத்தனை அவமானம் கடந்து ஒரு விஷயத்துக்கு நம்ம வந்து நிற்கிறோம் இங்கே. அப்போ அதுக்கு பின்னாடி எவ்வளோ இருக்கும் பாருங்க.
நீங்க இது வரைக்கும் வந்து தமிழ் படங்கள் நிறைய நடிச்சிருக்கீங்க சார். எல்லாம் ஓகே. அந்த லாங்குவேஜ் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். இப்போ மலையாளம்னு போறப்போ அதுக்கான டிஃபிகல்டிஸ் எப்படி இருக்கு சார்? இப்போ ஒரு பைலிங்குவலா எடுக்கிற படம்.
அதான் மலையாளம் வந்து ஒன்றும் நம்ம மலையாளம் தமிழ் வந்து இப்போ பெரிய டிஃப்ரென்ஸ் கிடையாது.
ஆ.
பட் நான் கொஞ்சம் மலையாளம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம்.
ஓகே.
இந்த 30 நாட்களில் மலையாளம் கற்றுக்கொள்ள
ஓகே.
ஆ.
அந்த புக்கை வந்து வாய்ச்சி வச்சு வச்சு அப்படி அப்படியே அங்கே இருக்க எல்லாத்தையும் பேசி பேசி பார்த்துக்கிட்டு
சார் ஏதாவது ஒரு டயலாக் பேசி காட்டுங்க சார். தமிழ்ல ஒண்ணு, மலையாளத்துல ஒண்ணு.
அப்போ அது அங்கேயே மறந்து போச்சு.
அதே பைலிங்குவல்.
இது அது இங்கே மறந்து போச்சு. நான் வேணா நெக்ஸ்ட் டைம் வேணா பண்ணுறேன். இப்போ நீ சுத்தமாக ஞாபகம் இல்லை, எனக்கு ஒரு லென்த்து டயலாக் வேறு, அது எங்கே நான் ஞாபகம் வச்சுக்கிறது?
கண்டிப்பா.
அந்த படம் ரிலீஸ் ஆனோடனே நம்ம பண்றோம் சார்.
நம்ம எஸ் ரிலீஸ் ஆனோன்னா
தமிழ்ல ஒண்ணு பண்றோம், மலையாளத்துல விடும்.
மலையாளத்துல.
மலையாளத்தில் ஒன்று பண்ணுறோமா?
மலையாளத்துல நீங்க பண்றீங்க, எங்களுக்கு வேணா நாங்களும் அந்த புக்கு கொடுங்க, கத்துக்கிறோம் நாங்க.
ஓகே ஓகே, கண்டிப்பாக லாங்குவேஜ் கற்றுக்குச்சு, தப்பே இல்லையே.
Super.
Okay sir.
Sir fights எல்லாம் வேற பண்ணேன்னு சொன்னீங்க. அது எப்படி சார் முறையா கத்துக்கிட்டீங்களா?
ஆமாம்
இல்ல அடியெல்லாம் பட்டுச்சா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அது ஃபைட்டு கற்றுக்கிட்டோம். ஃபைட்டு வந்து நம்ம பாண்டிய மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிட்டேன். நம்ம நந்தனம் ஒய்எம்சியில் பாண்டிய மாஸ்டர்கிட்ட கற்றுக்கிட்டேன்.
ம்.
அங்கே வந்து அந்த சினிமா அடிபட்டு கற்றுக்கிட்டேன். அதுலேயும் அடிபட்டுலாம் இருக்குது. அதுலலாம் ஒரு அடிபட்டு ஒரு படத்தில் வந்து குருவி நினைக்கிறேன் ஒரு படம். அந்த குருவி படத்தில் வந்து ஒரு காலில் இப்படி எட்டி வைப்பார், அந்த சேரோட பின்னாடி விழணும், சேரோட பின்னாடி விழணும்.
ம்.
கேமரா வந்து கரெக்டாக எனக்கு இப்படி விழணும்னா கேமரா எனக்கு பின்னாடி இருக்கும். ஆனால் கரெக்டாக நான் வந்து விழும்போது இப்படி கால் லிஃப்ட் பண்ணி இப்படி தான் விழணும். விழுந்து இப்படி அந்த கேமரா கிட்டேயும் போயிடக்கூடாது. அந்த கேமரா முன்னாடி ஒரு ட்ராக் மாதிரி போட்டுருவோம். அப்போ அங்கே அடிபட்டுனா தலை டம்முன்னு அடிபடும், அதையும் வாங்கக்கூடாது, கேமராலும் விழுந்துடக்கூடாது. இவ்வளோலாம் பண்ணி அவர் பண்ணும்போது அப்படி கரெக்டாக அவர் தள்ளி விட்டோன்னா அது பார்த்துருப்பீங்க. ஷூட் பண்ணோம் அப்படி எனக்கு அந்த
ம்.
ஷூட் பண்ணும்போது டக்குன்னு ஷூட் பண்ணும்போது அப்படி விழுவேன். விழுந்தும் போது கரெக்டாக அப்போ சொன்னாங்க, நல்ல ஒருத்தர் சொன்னார், விழும்போது ஷோல்டரில் வாங்கி விழுங்க, தலை கொடுத்துடாதீங்க. அப்போ விழும்போது ஷோல்டரில் வாங்கி அப்படி விழுந்து நல்ல வேலை ட்ராக்கி கிட்டே போகாமல், தலைக்கு அதுலேயும் அடி போடாமல், கேமரா பக்கம் போகாமல், அந்த சின்ன ரிஸ்க்லாம் இருக்குது அதில். நம்ம ஒரு ஃபைட்டு பண்ணும்போது அது ஒன்று இருக்குது.
ஓகே.
அது மாதிரி இப்போ ஒரு படம் ஒரு இன்னொரு படத்தில் வந்து ஃபைட் பண்ணும்போது ஒருத்தர் கிக் பண்ணுவார், ஹீரோ கிக் பண்ணுவார்.
ம்.
கிக் பண்ணால் அப்படி போய் விழணும் கொடைக்கானலில் கீழே வரைக்கும் அப்படி இந்த மாதிரி சமதளமாக இருக்கும். அதுக்கப்புறம் போச்சுன்னா கொஞ்சம் மேடாயிரும்.
ம்.
அந்த சமதளத்தில் விழுந்துட்டா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. மேடு வாங்கினா தலையில் அடி வாங்கிடும். நான் என்ன பண்ணிட்டேன், சரி கான்ஃபிடென்ட்டாக கொஞ்சம் நல்லா பண்ணலாம், ப்ராடாக பண்ணலாம். அப்போலாம் வந்து என்னென்னா ஃபைட்டு ஏதாவது சீன்ஸ் கிடைக்கும் போது அதில் ஏதாவது நல்லா பண்ணலாம்னா நம்மளை எங்கே அந்த 4 ஃப்ரெண்டில் ஒருத்தனை எவனா மாற்றி விட்ருவாங்க, இல்லாட்டி இது வேணான்னு சொல்லிட்டுவாங்கன்றதுக்காக என்ன பண்ணுவோம், மேக்ஸிமம் நம்ம எஃபர்ட் போட்டு நல்லா பண்ணணும் அப்படின்ட்டு நல்லா அந்த பின்னாடி இந்த இதெல்லாம் பேக் பெல்ட்லாம் போட்டுக்கிட்டு பண்ணோன்னா நல்லா ப்ராடாக போய் அப்படி மிட்டி போய் நல்லா ப்ராட் போய் விழுவேன்.
ம்.
கொஞ்சம் அந்த நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக மேலே போனதுக்கப்புறம் கரெக்டாக போய் டம்முன்னு அந்த இதில் மேட்டில் வாங்கினேன். அந்த மேட்டில் வாங்கி அப்படியே சடனாக அப்படியே உட்காந்துட்டேன்.
So
ஒன்றுமே புரியல எனக்கு. அப்படியே கொஞ்ச நேரம் அப்புறம் ஓகேவா நாங்கள் ஓகே சார் அப்படின்ட்டேன். அப்போ தலையில் அடிபட்டு அது கொஞ்சம் அப்புறம் ஈவினிங் போய் ஸ்கேன் பண்ணி வாந்தி வருதான்னு கேட்டாங்க. வாந்தி வரல, நல்ல வேலை. அப்புறம் சென்னையில் வந்து சிடி ஸ்கேன் பண்ணி, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம சின்ன சின்ன விஷயமும் ஃபைட் ஆனாலும் சினிமா இது மாதிரி அந்த சின்ன டைமிங் மிஸ் ஆச்சுன்னா எப்பயுமே ஒரு டேஞ்சரஸ் இருக்கும்.
ஓகே.
okay.
அது ப்ராப்பராக கற்றுட்டு போகணும். அதனால் எவ்வளோ பண்ணுறவங்களுக்கும் சின்ன சின்ன பெரிய பெரிய
Super sir.
அடிபடும்.
ஸ்டார்ஸுக்கே அடி வாங்குறாங்க.
ஓகே. ஸோ இப்போ அடுத்தபடியாக வந்து நீங்கள் வந்து ஒரு பெண் வேடம் போட்டு ஒரு படம் பண்ணுறதா கேள்விப்பட்டோம், வில்லனாவும் ஒரு படம் பண்ணுறதா கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம், வில்லனா வந்து நம்ம செகண்ட் வில்லனா அரவிந்த் சாமி சாரோட கள்ளப்பாட் அப்படின்னு படம் பண்ணிகிட்ருக்கேன்.
super.
Super sir.
Ah.
So அதில் இன்னுமே நல்ல கேரக்டர், அது படம் கூட பார்த்தோம், ரொம்ப நல்லா வந்திருக்குது.
ம்.
அந்த படம் பண்ணியிருக்கேன். ஒரு பெண் வேடமிட்டு ஒரு படம் வந்து வேம்பான்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதில் வந்து உண்மையாகவே அதில் ஒரு லேடி கேரக்டர் போட்டு உண்மையாகவே அது ரொம்ப அருமையான கேரக்டர். எனக்கு ஒரு பொண்ணு இருக்கும். அந்த பொண்ணு எனக்கும் அந்த பொண்ணுக்கும் ஒரு சாங் ஒன்று இருக்கும். நம்ம இதில் மாதிரி ராம் சார் பண்ணியிருப்பார்ல, அவர் ராம் சார் ஒரு பொண்ணு ஒரு சாங் பண்ணியிருப்பார்ல, ஆனந்த யாழை மீட்டுக்கரை.
ஆனந்த யாழை. ம்.
அது மாதிரி எனக்கு ஒரு சாங் அருமையான சாங், முகேஷ் பாடியிருக்கார் அந்த சாங்.
ம்.
அது அது ஒரு அருமையான, அது வந்து அந்த என் பொண்ணுக்கு வந்து எனக்கு லேடி கேட்டுற மாதிரிலாம் பண்ணி அப்படி சாப்பாடு ஊட்டுறது, அம்மா இருக்காது அப்படி சாப்பாடு ஊட்டுறது, அந்த மாதிரி பண்ணிட்டு போது அப்போ அதே அந்த நேரம் அது கதை சொல்லக்கூடாது சொன்னால் அப்புறம்
ஓ!
நாங்க இப்பயே எடுத்து வச்சுருவோம் அத.
ஆமாம், அதனால் அது ஒன்று பண்ணியிருக்கேன். ஒரு டிஃப்ரெண்ட்டாக எனக்கு என்ன ஜெய் ஒரே மாதிரி கேரக்டர் பண்ணும்போது டிஃப்ரெண்ட்டாக பண்ணால் ட்ரை பண்ணணும் அப்படின்ட்டு பண்ணிகிட்ருக்கேன்.
சூப்பர். சூப்பர் சார், செம. இப்போ இன்னைக்கு நீங்க திரும்பி பார்த்தாலுமே இந்த ஒரு நாளுக்காக நான் ஹாப்பின்னா அது எந்த நாளா இருக்கும் சார்?
என்னைக்கு ஒரு பெருசாக வெற்றி அடைகிறனோ அன்றைக்கி தான் என்னுடைய மிகப்பெரிய ஹாப்பி.
ம்.
ஃபேஸ்புக்லேயும் போட்டோம், சக்ஸஸ் is my ஃபெஸ்டிவல்னு போட்டிருக்கேன்.
ஓகே.
ம்.
அந்த சக்ஸஸ் இந்த எனக்கு ஃபெஸ்டிவல்னாலே எனக்கு அது மற்ற ஃபெஸ்டிவலோட என்னுடைய வெற்றி மட்டும்தான் நான் பெரிய ஃபெஸ்டிவலாக இருக்கும். ஏன்னா அதுதான் ஒன்று, நம்ம வந்து இதுக்காகவே ஓடிட்டு இருக்கோம் லைஃப்பில். நம்ம அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன சந்தோஷங்கள்லாம் பெரிய சந்தோஷமாக இருக்காதுல்ல.
ம். ம்.
அதில் நம்ம அந்த சந்தோஷம் நம்மளுக்கு பெரிய ஹாப்பியாக இது எனக்கு கிடச்சிருச்சுன்னா அப்போ நீங்கள் அவங்களுடைய இது வந்து அங்கேயே முடிஞ்சிடும்.
ம்.
ஓகே.
எனக்கு இது இல்லை, எனக்கு இது இல்லை, எனக்கு இது இல்லை, இது இல்லைன்னு சொல்லிட்டு ஓடினீங்கன்னா தான் அந்த இடத்துக்கு போகும்போது தான் அப்போ தான் நீங்கள் இப்போ ரஜினி சார்லாம் இன்னும் ஓடிட்டு இருக்காருன்னா பாருங்களேன், இன்னும் இன்னும் ஓடுறாருன்னா அவ அந்த அந்த இதுதான் சொல்கிறாங்க வேகம். நம்மளுக்கு இது இதோட முடிஞ்சிட்டோம், ஐயா நான் அப்பா எல்லாத்தையும் சாதிச்சிட்டேன் அப்படின்னா நீங்கள் அங்கேயே நின்றுவீங்க. நீங்கள்
ஆமா.
நிச்சயமா.
Super sir. நீங்க ஒரு 5 வருஷம் கழிச்சு உங்களை ஒரு ஆக்டராவோ இல்லை சிங்கராவோ இல்லை ஏதோ ஒரு விதமா சினிமாவில் எப்படி பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்க?
ரெண்டுமா பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ரெண்டுமே.
ஆமாம், வாய்ப்பு கிடைச்சா அவங்க சார் நீங்கள் பாடலான்னு சொன்னாங்கன்னா நான் பாட்டும் பாடுவேன் நான்.
ம்.
சூப்பர்.
எஸ், அப்படி தான் நான் ஆசைப்பட்றேன்.
பட் ஷார்ட் ஃபிலிம்ஸ் டைரக்ட் பண்ணேன்னு சொன்னீங்க சார். அதனால இன்னும் பெரிய படங்கள் டைரக்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள்?
இல்லை, அதுதான். அது எப்படின்னா ஷார்ட் ஃபிலிம்ஸ் எதனால் ஏக்கம் பண்ணேன்னா என்ன நான் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறதுக்கு வந்து நிறைய இடத்துல ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். அப்போ எனக்கு நான் தான் தூக்கிட்டு போகணும்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நான் எல்லா டேரக்டருக்கும் அவங்களுக்கு ஒரு வேலைகள் இருக்கும், நம்ம அந்த டைம் செட் ஆகாது, அவன் ஃபினான்ஷியலாக இருக்காது.
ம், ம்.
இப்போ அதுக்கு நான் தான் ப்ரொடியூசர் வேறு, 7 ஷார்ட்
ம்.
ஓ!
ஃபிலிமுக்கும் நான் தான் ப்ரொடியூசர் வேறு.
ம்.
என்னைக்கு என் கையில் இருக்குதோ அப்போ அவங்கள பிடிக்க முடியாது. அப்போ நானே வந்து எனக்கான ஒரு கதையை உருவாக்கி எனக்கான விஷயத்தை பண்ணி அதுக்கு டைரக்ட் பண்ணேன். பட் ஃப்யூச்சரில் டைரக்டராக அது தெரில எனக்கு எப்படின்னு தெரில. ஆனால் ஒரு நல்ல நடிகனாக இன்னைக்கு இது வரைக்கும் சினிமாவில் சிவராமன் பையன் பாலமுருகன் அப்படின்ற பேர் வந்து நிற்கணும். அது பெருசாக ஒரு பெரிய பெருசாக ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். அதுதான் ஒரு நடிகனாக நம்ம எந்த இடத்துக்கு போகிறோமோ அந்த ஒன்றை கரெக்டாக பண்ணால் போதும்னு நினைக்கிறேன். மீதியெல்லாம் சப்போர்ட்டிங், நம்ம இதெல்லாம் கற்றுக்க, ஃபைட்டு கற்றுக்கிறது, டான்ஸ் கற்றுக்கிறது, பாட்டு கற்றுக்கலாம், இதெல்லாம் சப்போர்ட்டிங், அவ்வளோதான்.
ம்.
பட்டு மெயின் ரோல் வந்து நடிகனாக போகிறது.
ஓகே. வேற என்னென்ன மாரி ஒரு ஜானர்ஸ்லாம் ட்ரை பண்ணணும்னு ஆசை சார்?
Super sir.
ஏன்னா இப்ப இந்த லேடி கெட்டப் பண்ணேன்னு சொன்னீங்க. நெறைய பேர் அது ஒரு எத்திக்ஸாவே வச்சிருப்பாங்க. இல்ல நான் வந்து என்னோட கெரியர்ல லேடி கெட்டப்லாம் நான் பண்ண மாட்டேன். அந்த மாதிரி நீங்க வந்து அது ஒரு அவுட் ஆஃப் பாக்ஸ் தாண்டி வந்து ஒரு கேரக்டருக்காக, சினிமாக்காக தேவைப்படுது அப்படின்னு ஒண்ணு பண்றீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வேற என்னென்ன ஜானர் இந்த மாதிரி ஒரு கேரக்டர் ரோல் பண்ணணும்னு ஆசை அப்படின்னா எது?
ஏன்னா உள்ளத்தாளி கார்த்திக் சார் மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணுவாங்க.
ஆ.
சூப்பருங்க, செம சாய்ஸாக இருக்கே இது. அது என்ன சார் அது பர்டிகுலர் that choice அது?
எஸ், ஏன்னா கார்த்திக் சாரோட பயங்கர ஃபேன் எனக்கு.
சூப்பர்.
அந்த மாதிரி ஒரு படம் இன்றைக்கி நீங்கள் எத்தனை தடவை உள்ளத்தாளி எத்தனை தடவைன்னு பாருங்கள்.
ஆமா சார்.
ஸோ அது அப்படி இருக்கும். அந்த மாதிரி படம் ஜாலியாக படம் பண்ணுங்க. மக்கள் வந்து எதிர்பார்க்குறாங்க இல்லைன்னா ஜாலியாக வந்து படம் பார்க்கணும்.
எப்பா என் வாழ்க்கை ஃபுல்லாக டென்ஷனாக இருக்குது, நான் இங்கேருந்து ஒப்பாரி வச்சு அழலாம் முடியாது, அதுக்கு சீரியல் இருக்க உட்காந்து அழுதுட்டு இருக்கலாம்.
<laughs>
அதனால இங்கே தேட்டருக்கு வந்தாலும் அட்லீஸ்ட் ஒரு 2.5 மணி நேரம் எனக்கு நான் வந்து சந்தோஷமாக இருக்கீங்க அப்படின்னு மாதிரி வரணும். அந்த மக்கள் வந்து அந்த மாதிரி அந்த படம் பார்க்கணும், அந்த மாதிரி படத்தை நம்ம கொடுக்கணும். இதில் வந்து வன்முறை, இது ஜாதி, இது அப்படிலாம் இருந்து மக்களை வந்து அந்த மாதிரி இதுவும் பண்ணாமல் 2.5 மணி நேரம் எதுக்கு அந்த சினிமா கண்டுபிடிக்கப்பட்டது? ஜாலியாக சந்தோஷமாக அவன் எதுக்கு கோயில் போனால் நிம்மதியாக இருக்கணும் தான். அவன் போனால் நம்ம என்ன சொன்னாலும் கடவுள் திரும்பி கேட்க மாட்டார், என்ன சொன்னாலும் கடவுள் பதில் சொல்ல மாட்டார். அவன் இவன் மனசில் இதெல்லாம் கொட்டுறது தான் கோயில். அது மாதிரி சினிமான்றது அதுதான். சினிமா ஒரு கோயில் மாதிரி தான். எல்லா ஜாதிக்காரனும் பக்கத்தில் உட்காரலாம், எல்லா மதக்காரனும் பக்கத்தில் உட்காரலாம், எல்லாருமே சந்தோஷமாக பார்க்கலாம்.
ம்.
இவன் பக்கத்தில் என்ன ஜாதிக்காரன் சொல்லிட்டு அவன் தள்ளி இப்போ போகிறது அது பணம் போகிறது கிடையாது. சினிமா ஒரு கோயில் மாதிரி தான். அந்த 2.5 மணி நேரம் அவன் சந்தோஷமாக ஹாப்பியாக அப்படியே போனான் அதுதான் நம்மளுக்கு அவங்களுக்கு நம்மளுக்கு ரசிகர்களுக்கு செய்ய வேண்டிய விஷயம் நம்மளுக்கு அதுதான்.
ஆஹா!
சூப்பருங்க.
வாவ்!
செம. இவரோட ஒரு பார்வை வந்து பயங்கரமா இருக்குது.
சீரியஸா.
ஸோ நீங்க எதிர்பார்த்த மாதிரியே உங்களோட அடுத்தடுத்த படங்கள் மக்களை மகிழ்விக்கணும்னு சொல்லி Jaya TV டீம் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம் sir.
Thank you, thank you,
உங்க பாதை இனிமே வெற்றி தான் பெறணும். Thank you, thank you so much sir.
thank you, thank you so much.
Thank you sir.
Thank you, thank
Thank you.
Thank you.
you, thank you.